ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, பொதுவான தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கிட போகிறோம். நம்ம மொபைல் ஃபோன் எல்லாருமே யூஸ் பண்ணுறோம், நிறைய பேர் யூஸ் பண்ணுறோம். அதில் நிறையா ஆப்ஸ், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஆப்ஸ் நிறையா இருக்குது. அது என்னென்ன, எதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட போகிறோம். இப்போ பாருங்கள், ஒன்றாவது apps Google Translate. Google Translate அப்படிங்கிறத இப்போ எல்லாமே நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் தான் டவுன்லோட் பண்ணுறோம். கூகுள் ட்ரான்ஸ்லேட்னு டவுன்லோட் பண்ணோம்னா அது ஒரு ஆப்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் எல்லா லாங்குவேஜும், நம்ம த இந்தியாவில் உள்ள லாங்குவேஜ், வேர்ல்டு லாங்குவேஜ், எல்லா லாங்குவேஜும் அதில் வந்துடும். தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு எல்லாமே இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழ் தான் எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் பேருக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கும், ஹிந்திலாம் தெரிஞ்சுக்கிட வாய்ப்பில்லை. இப்போ நிறைய பேருக்கு ஹிந்தி சரளமாக தெரிய வாய்ப்பில்லை. இப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ ஏதாவது ஒரு இங்கிலீஷில் நம்ம தபால் எழுத வேண்டியிருக்கு அப்படின்னோம்னா, நம்ம தமிழ்லேயே டைப் பண்ணி இந்த கூகுள் ஆப்ஸை கிளிக் பண்ணிட்டோம்னா தமிழ் என்னென்ன லாங்குவேஜை நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ண வேண்டியிருக்கோ அந்த இதெல்லாம் அதில் டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி முக்கியமாக ட்ரான்ஸ்லேட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம தமிழில் ஒரு இதில் டைப் பண்ணிவிட்டு அதை காப்பி பண்ணி இந்த கூகுள் ட்ரான்ஸ்லேட் ஆப்ஸில் கொடுத்தோம்னா இங்கிலீஷில் வேணால் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரும், ஹிந்தியில் வேணால் ஹிந்தியில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரும். ஒருவேளை யாராவது நமக்கு இங்கிலீஷில் தபால் அனுப்பியிருக்காங்க, இல்லை இமெயிலில் ஏதாவது தபால் வந்திருக்கு அப்படின்னம்னா அதை காப்பி பண்ணி இதில் கொடுத்தோம்னா தமிழில் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். சரிங்களா? இது எல்லாருக்கும் மொபைலில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இல்லாதவங்க டவுன்லோட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்தது வந்து ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் ஏஐ. இது வந்து இப்போ நம்மளுடைய வாட்ஸ்அப்னாலும் சரி, வாட்ஸ்அப்லேயே சைடில் ஏஐன்னு போட்டு ஒரு சிம்பிள் இருக்கும். புதுசாக லான்ச் ஆகிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு என்னென்ன தகவல் வேணுமோ, எந்த தகவலாக இருந்தாலும் சரி, அது ரிலேட்டடாக நம்ம ஏதாவது ஒன்று வாய்ஸ் மெசேஜ் கூட வாட்ஸ்அப்லலாம் இப்போ வந்திருக்கு. வாய்ஸ் மெசேஜ் ஏதாவது ஒன்று போட்டோம்னா அது ரிலேட்டடாக என்னென்ன செய்திகள் வேணுமோ அவ்வளோத்தையும் கொண்டாடும். நம்ம அது கூட சாட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஹலோ ஹவாரியோ, என்ன பண்ணுறீங்க, என்ன அதுன்னு என்னன்னாலும் அதில் சாட் பண்ணிக்கலாம். அதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. ஓகேவா? அடுத்தாப்புல வந்து டிஎன்பிடிஎஸ், டிஎன்இபிடிஎஸ் இந்த ஆப்ஸை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ரேஷன் பொருள் சம்மந்தப்பட்டது, அதாவது நம்முடைய ரேஷன் கார்டை, ரேஷன் கார்டு நம்பர், நம்முடைய மொபைல் நம்பர் இதெல்லாம் கொடுத்து ஓப்பன் பண்ணணும். உள்ளே போயிட்டோம்னா நம்மளுக்கு என்னென்ன பொருள் வாங்கணும், என்னென்ன கையிருப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல்லாம் இந்த ஆப்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தாப்புல பாருங்கள், ட்ரான்ஜெட்கோ. இது வந்து இபி சம்மந்தப்பட்டது. இந்த ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்குன்னு ஒரு கஸ்டமர் கன்சியூமர் நம்பர் இருக்குது. ஒரு நைன் லெவன் டிஜிட்டோ என்னமோ வரும். அந்த நம்பரை போட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டெல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதுலேயே நம்மளுக்கு பில்லு, நம்மளுடைய கரண்ட் பில் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கரண்ட் பில் கட்டுறதுலையும் இதிலேயே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நம்ம உள்ளே போய் இதை ஓப்பன் பண்ணி பேன்னு கொடுத்துட்டு ஃபோன் பேமா, நெட் பேங்கிங்கா, எதில் யூஸ் பண்ணணுமோ அதில் யூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம். நம்ம கடைக்கோ அல்ல இபி ஆஃபீஸ்க்கோ போக வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? அஞ்சாவது பாருங்கள், டிஜிலாக்கர். டிஜிலாக்கர்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆப்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க, முந்தையே லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்முடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே, எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி இதில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா போதும். நம்ம எங்கே இப்போ இமெயிலில் போட்டு வச்சுக்கலாம், நம்ம மறந்துடும், இதில் போட்டு எத்தனை தேதி போட்டோம் அப்படி அப்படிங்கிறதெல்லாம். இதுக்கும் ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணணும். அதை கிரியேட் பண்ணி உள்ளே போயிட்டோம்னா எல்லா சர்டிஃபிகேட்டும் அப்படியே இருக்கும். நம்ம எங்கே தேவையோ அங்கே டவுன்லோட் பண்ணி ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்தாப்புல வந்து கூகுள் சீட், டபிள்யூபிஎஸ் டாக்குமெண்ட், இந்த ரெண்டும் எதுக்கு அப்படின்னோம்னா, இப்போ இமெயிலில் ஏதாவது சீட்டில் அனுப்பியிருப்பாங்க. நம்மளுடைய மொபைலில் அந்த கூகுள் சீட்ஸுங்கிற ஆப்ஷன் இல்லாட்டா அந்த கூகுள் சீட்டை அனுப்பியிருந்தாங்கன்னா அந்த இது ஓப்பன் ஆகாது. இந்த கூகுள் சீட் அந்த ஆப்ஷன் நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதை கிளிக் பண்ணி எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நமக்கு எடிட் பண்ணிக்கலாம், என்னன்னாலும் பண்ணிக்கலாம், ஷோ பண்ணினாலும் பார்த்துக்கலாம். டபிள்யூபிஎஸ் டாக்குமெண்ட் இது வந்து எல்லா விதமான ஃபைலையும் நம்ம மொபைலில் பார்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஃபைலுமே நம்ம மொபைலில் இல்லாட்டா யாராவது அனுப்புகிற இது வாட்ஸ்அப்லையோ இமெயிலையோ அனுப்புகிற இது வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. அதெல்லாம் தெரிஞ்ச ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னோம்னா இந்த இது வந்து டபிள்யூபிஎஸ் டாக்குமெண்ட் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தாப்புல டிஎன்சிஎம் ஹெல்ப்லைன் அப்படிங்கிறது Tamil Nadu chief minister helpline number helpline. இந்த ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு ஏதாவது கிரீவன்ஸ், அதாவது ஏதாவது குறைகள் இருக்குது, அல்லது உங்கள் தொகுதியில் ஏதாவது பண்ணணும், சரி பண்ணணும், மோசமாக இருக்குது, அல்ல ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணணும், நமக்கு சரியில்லை, நமக்கு சரியான தகவல் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணி இதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா இதிலேயே எல்லாம் உங்களுடைய நேமு, அட்ரஸ், அது ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் கொடுத்துட்டு எந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி கம்ம சொல்லணும், அதனுடைய உள்துறை டிபார்ட்மெண்ட் என்ன, எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த கிராமம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம என்ன குறைகள் இருக்கோ அதை டைப் பண்ணி தமிழ்லே டைப் பண்ணி சென்ட் பண்ணிட்டோம்னா அதுக்கு உரிய தீர்வு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தாப்புல தமிழ் கீபோர்ட். நிறைய பேர் இங்கிலீஷ் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இருக்கும். தமிழ் கீபோர்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரியாது. அதுபோல் முந்தைய வந்து கூகுள் இண்டிக் கீபோர்டு அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அது ஆப்ஸில் அது வர மாட்டாங்க. தமிழ் கீபோர்டு அப்படின்னு டைப் பண்ணி வச்சு ஆப்ஸை டவுன்லோட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணுற நேரம் இங்கிலீஷ்லையும், தமிழில் டைப் பண்ணுற நேரம் தமிழ்லையும் டைப் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதே போல் அதர் ஆப்ஸ், இதே மாதிரி நிறையா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான ஆப்ஸுகள் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் எல்லாருமே அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு எல்லா ஆப்ஸை பற்றியும் ரொம்ப விளக்கமாக வீடியோவாக மேக் பண்ணி உங்களுக்கு போடுறோம். எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. This video sponsored by gen reviews dot online. Okay, thank you.